யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க கிளுவையை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது கிளுவை வந்து ஒரு மூலிகைன்னே தெரியாது. ஆனால் அப்போ உள்ள நம்ம மக்கள் வந்து இதை வந்து கீரையெல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. இது வந்து எதுக்கு பயன்படும், இது என்ன என்ன மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னாக்க, இந்த மேலெல்லாம் கொழுப்பு கட்டி இருக்கும்ல, அதுக்கு வந்து இந்த கிளுவையை வந்து பயன்படுத்தலாங்க. என்ன கொழுப்பு கட்டி அப்படின்னாக்க, நம்ம முட்டை, அதான் பிராய்லர் முட்டையெல்லாம் சாப்பிட்றோம்ல, அந்த முட்டை, நாட்டு முட்டை கூட ஒன்றும் செய்யாது, அது பர அப்படியே அப்பையிலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள முட்டையெல்லாம் வந்து முட்டை கோழினே வளர்ப்பாங்க, அதை பிராய்லர் கோழியை. அந்த மாதிரி முட்டையெல்லாம் நம்ம சாப்பிட்ற அந்த கொழுப்பெல்லாம் சேமித்து வச்சுக்கும் நம்ம உடம்பு, அதுதான் கொழுப்பு கட்டியாக வர்றது. அதே மாதிரி இந்த டால்டா போன்ற உணவுகள் எல்லாம் நம்ம எடுக்கிறப்ப நம்மளுக்கு கொழுப்பு கட்டி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த கொழுப்பு கட்டியை கரைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, இந்த இலைகளை நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இப்படி உருவிட்டு ஒரு இப்படி உருவி எடுத்தோம்னா இவ்வளவு வரும்ல, இந்த மாதிரி ஒரு இப்படி கைப்பிடி அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க அந்த கொழுப்பு கட்டியெல்லாம் கரைஞ்சிருங்க. அதே மாதிரி இதை வந்து அரைச்சி பத்து போடலாம். அந்த கட்டி இருக்குல்ல, கொழுப்பு கட்டி, முதுகில் வரும், கையில் வரும், சில பேருக்கு வந்து மு முழுவதுமாகவே வரும், ஒரே இடத்துல வரும். அப்புறம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த நம்ம உடம்பு வந்து அதை சுத்தப்படுத்துகிற வேலையெல்லாம் செய்யும். அப்படி சுத்தப்படுத்துகிறப்ப அந்த க அந்த கட்டிலேருந்து ஒரு வெள்ளை கலர் பேஸ்ட் மாதிரி வரும், நல்லா பார்த்தா தெரியும். அந்த ரொம்பவும் வலிக்கும். அது சில பேருக்கு வலி இல்லாமல் கூட இருக்கும். டாக்டர்கிட்ட போனால் கண்டிப்பாக அதை வந்து கட் பண்ணி தான் எடுக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணி எடுப்பாங்க. இது அந்த நம்ம மக்கள் வந்து அப்பையிலேருந்து வேலி, உயிர் வேலியாக வைப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த வேலியில தான் இருக்கும். இது எல்லா இடத்துலையுமே இருக்குது, வேலியில தான் இருக்குது. இந்த வேலியில தாங்க நிறைய மூலிகைகள் இருக்கும். இந்த இடத்துலயே பார்த்தா அவ்வளோ மூலிகைகள் இருக்குது. இப்போ இந்த கிளுவையை வந்து இந்த மாதிரி இதை பறிச்சுட்டு போயிட்டு இதை சும்மாவே சாப்பிட்லாம். அது ஒன்றுமே எதுவுமே எந்த ஒரு இதுவுமே இருக்காது, கசக்காது, எதுவுமே செய்யாது, சும்மா சாப்பிட்லாம். எப்படி மா இலையெல்லாம் மணக்கும் அந்த மாதிரி தான் இதுவும் வாசம் வரும், நல்லா வாசம் வரும். அப்படி பறித்து சாப்பிட்டீங்க அப்படின்னாக்க இந்த கொழு உடம்புல உள்ள கொழுப்பையும் வந்து கரைக்கும் நிறையா. இந்த தொப்பை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கரைக்கிறதுக்கு இது பயன்படுது. நம்ம மக்கள் வந்து அப்போ வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து காம்பவுண்ட் வைக்கிறது, அப்புறம் இந்த கம்பி முள்ளி வேலி இல்லாமல் அந்த கம்பி வேலி போடுறது, இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறதுனால இதெல்லாம் அழிஞ்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் கொல்லை சைடு இருக்குது, அதனால இந்த கிழுவை இருக்குது. இதுவும் கொஞ்ச நாளில் எல்லா எல்லாட்டையும் இதெல்லாம் வைக்கிறதுக்கான பணம் வந்து வசதி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக முள் வேலி வந்து அந்த கம்பி வேலி போட்டுருவாங்க. இப்போதைக்கு உயிர் வேலி இருக்கிறதுனால தான் இந்த மூலிகையெல்லாம் வந்து தப்பிக்குது சொல்ல போனாக்க. இதை பயன்படுத்துவோம். அதே மாதிரி இந்த டால்டா போன்ற உணவுகளை வந்து தவிர்ப்போம். முட்டையை வந்து அதிகமாக சாப்பிடாதீங்க. முட்டை சாப்பிட்றவங்க எப்போ சாப்பிட்ருந்தாலும் சரி, அதெல்லாம் உடம்பு சேமிச்சு வச்சு தான் அந்த கட்டி கொழுப்பு கட்டி வருது. அதே மாதிரி இந்த கிழுவையை சாப்பிட்றப்ப கர்ப்பப்பையும் வந்து சுத்தமாகும், சுத்தப்படுத்தும். அதனால பெண்களும் சாப்பிட்லாம், ஆண்களும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இதை சாம்பார் வச்சோ இல்லை சும்மாவோ பறித்து சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த கொழுப்பு கட்டி இருந்துச்சு அப்படின்னாக்கா அது மேலே இதை அரைச்சி போடுங்க.
நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, யாருக்கும் பயன்படும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே நன்றி.